ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாநதி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே யமுனாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கப்புறமா அங்கே வந்த விஜயோ அங்கே நிவின் இருக்கிறத பார்த்துட்டு செம்மையாக அவங்கள கடுப்புத்தணுன்றதுக்காக காவேரி கிட்ட ரொம்பவே க்ளோஸாக இருக்க மாதிரி நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள ரொம்பவே அக்கறையாக நடந்துக்கிற மாதிரி நிவின் முன்னாடி காட்டுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பொறாமப்படுற அளவுக்கு காவேரியை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வார்த்தைக்கு வார்த்தை யமுனாவை தன்னோட மச்சி நிச்சின்னு சொல்லியே நிவினை செம்மையாக டென்ஷன் படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிவின் கிட்ட இந்த மாதிரி யமுனா இந்த மாதிரி ஒரு சீரியஸான முடிவெடுத்திருக்கானா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு முக்கியமான ரீசன் இருக்குன்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த ரீசன் நீயா கூட இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு நான் இதை பத்தி அவகிட்டயே பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போய் யமுனாவோட ரூமுக்கு போயிட்டு யமுனா கிட்ட இப்போ உடம்பு எப்படி இருக்கு யமுனான்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவும் அக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவன் உனக்கு மெடிசன் வாங்க போயிருக்கா, அதனால இப்போ என் மனசுல இருக்க கேள்வியை உன்கிட்ட கேட்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டு நீ எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்த, இதுக்கு காரணம் நிவின் தானா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவோ விஜய் கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சிருக்க. அப்ப இதை பார்த்த விஜயோ யமுனா கிட்ட அப்பனா நிஜமாவே அதுக்கு காரணம் நிவின் தான், அவன் என்ன சொன்னான், என்னையும் காவேரியும் பத்தி ஏதாவது சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவோ நான் அதை பத்தி உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு விஜயோ நீ என்ன சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சதை தான் சொல்ல போற, அதனால நிவின் உங்ககிட்ட என்ன சொன்னான்றதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே யமுனாவும் இதுக்கு முன்னாடி நிவின் அவங்கள விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டதையும் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சதையும் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட இந்த செய்கையால நான் அவங்க மேல காதல்ல விழுந்தேன்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட காதல அவங்க கிட்ட சொல்ல போகும்போது அவங்க ரொம்பவே அமைதியா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு மேலையும் எனக்கு அவங்க ஹோப் கொடுக்குற மாதிரியே நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால நானும் அவங்க என்ன காதலிக்கிறாங்கன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருந்தேன். ஆனா இப்போ அவங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி என்னோட மனசுல வேற ஒருத்தங்க இருக்காங்க, நான் வேற ஒருத்தங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உடனே என்னோட மனசே உடைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம நான் அவங்கள நம்பி ஏமாந்ததை என்னால தாங்கிக்கவே முடியல. அதுக்கும் மேல எனக்கு நிவின் சொன்னதை சுத்தமா ஏத்துக்க முடியலன்னு சொல்லி சொல்லிட்டு ஏதோ சொல்றதுக்காக வந்து அப்படியே அமைதியாயிடுறாங்க. உடனே இதை கேட்டது விஜய் என்ன நிவின் காவேரிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னானான்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவும் தலை குனிஞ்சு விஜய் கிட்ட ஆமான்னு தலையாட்டிட்டு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, ஆனா காவேரி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே விஜயும் நீ காவேரி இதை பண்ணிருப்பா நம்புறியா, நீ காவேரி என்னை ஏமாத்திட்டு நிவின்க்கு ஹோப் கொடுப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவும் காவேரி ஹோப் கொடுக்காம நிவின் எதுக்காக காவேரிக்காக வெயிட் பண்ண போறான் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே விஜயும் இதுக்கு முன்னாடி காவேரி என்னை பிடிக்காத மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி ஏதாவது உன் முன்னாடி பண்ணிருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்க யமுனாவோ இல்லைன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சரி விடு காவேரி கிட்ட இதை பத்தி நீ கேட்டியான்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவும் ஆமா காவேரி இப்பதான் என்கிட்ட வந்து பேசிட்டு போனான்னு சொல்லிட்டு காவேரி பேசுறதை பத்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவேரி யமுனா கிட்ட இந்த மாதிரி நிவின்க்கும் எனக்கும் இருந்தது எல்லாமே பழசு, அது எல்லாமே முடிஞ்சு போன கதை, இப்ப நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் என்னோட மனசுக்குள்ள நிவின் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நீ தயவு செஞ்சு நிவினையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசாத, அது எனக்கே அசிங்கமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு யமுனாவோ காவேரி கிட்ட நீ சொல்றது எல்லாத்தையுமே என்னால முழுசா நம்ப முடியல, ஆனா ஓரளவுக்கு நம்புறேன்னு சொல்லி சொல்ல உடனே காவேரியோ நான் அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்றேன் கண்டிப்பா என்னோட மனசுக்குள்ள நிவின் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட யமுனாவும் சரி நான் உன்னை நம்புறேன், ஆனா நீ எந்த நாளும் விஜய்க்கு மட்டும் துரோகமே பண்ணிடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட காவேரி அவங்களோட மனசுக்குள்ளேயே என்னோட மனசு ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க தான் என்னை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்கிற மாதிரி தெரியல, அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன், சரி விடு, எல்லா விஷயமே இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கும் சரி எல்லாருக்கும் சரி தெரிய வந்துடும். அது வரைக்கும் நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு தான் போயாகணும்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கரெக்டா கிளம்பி வெளியே வரும்போது தான் இந்த மாதிரி யமுனா கிட்ட காவேரி பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே வெளியே நின்று நிவின் கேட்டுட்டு ரொம்பவே கஷ்டத்தோட கண்ணீர் விட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு காவேரியோ ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நிவின் கிட்ட, இதுக்கப்புறமாவே எனக்காக நீ வெயிட் பண்ணாத, நான் கண்டிப்பா உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையில கிடையாது, நீ என்னோட லைஃப்ல முடிஞ்சு போன கதை, அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப. அப்போ இதை பார்த்துட்டு யமுனாவும் இப்பனா காவேரி நம்ம கிட்ட சொன்னது உண்மைதான் போலயே, காவேரியோட மனசுக்குள்ள நிவின் கிடையாது போலயே, நிவின் தான் காவேரி இன்னுமே தங்கிட்ட வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு லைட்டா யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இப்போ அவங்க விஜய் கிட்டயும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆனாலும் இன்னுமே நிவின் எதுக்காக காவேரி வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னுமே குழப்பமா இருக்குன்ற விஷயத்த சொல்ல உடனே விஜயும் யமுனா கிட்ட இந்த மாதிரி காவேரி மேல அவன் ரொம்பவே அன்பு வச்சதுனால ஒரே நாள்ல காவேரி அவனை விட்டு போனனால அவனால அதை ஏத்துக்க முடியல. அதனால இன்னுமே அவ காவேரி எங்க என்னை பிடிக்காம என் கூட சண்டை போட்டுட்டு என்னை பிரிஞ்சு அவன் கூடயே மறுபடியும் வந்துருவாளோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கான். அதனால தயவு செஞ்சு நீ நிவின் சொல்றதை வச்சு காவேரியை தப்பா யோசிக்காத, காவேரி கண்டிப்பா அந்த மாதிரி பொண்ணே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி காவேரி உன்கிட்ட எனக்கும் அவளுக்கும் நடுவுல ஏதாவது குடும்ப பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காளான்னு சொல்லி கேட்க உடனே யமுனாவும் அப்படி ஒன்றும் சொன்னதில்லை. ஆனா அவ வார்த்தைக்கு வார்த்தை நிவின் என்னோட லைஃப்லயே கிடையாது, நான் அவனை காதலிக்கவே இல்லை, அவன் என்னோட பாஸ்ட் இருந்தா சொல்லு சொல்லுவான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு விஜயும் மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அப்பனா காவேரி இப்ப நம்மளதான் காதலிக்கிறா, ஆனா என்ன அதை பத்தி நம்ம கிட்ட இன்னும் ஓப்பனா எதுவுமே பேசாம இருக்கான்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அப்போ இதை பார்த்துட்டு யமுனாவும் ஆனா என்னன்னு தெரியல அப்பப்ப காவேரி இன்னும் எல்லாமே ரெண்டு மாசத்துக்கு தான் சொல்லி சொல்லிட்டு இருப்பா, ஆனா அது எதுக்காக சொல்றான்னு தெரியலன்னு சொல்லி யோசிக்க. அப்போ இதை பார்த்த விஜயும் மனசுக்குள்ளேயே அப்பனா காவேரி இன்னுமே அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அவ நினைக்கிற மாதிரி கண்டிப்பா அந்த ரெண்டு மாசத்துல கான்ட்ராக்ட் முடியவும் போறதில்ல, அவ என்னை விட்டுட்டு போகவும் போறதில்ல, அவ நினைச்சாலும் என்னை விட்டுட்டு போக முடியாது, நானும் அவளை விடவே மாட்டேன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு உடனடியே ரொம்பவே குஷியா வெளியே வராங்க. அப்ப கரெக்டா காவேரி இந்த மாதிரி யமுனாக்கு மெடிசன் எடுத்துட்டு வரதை பார்த்துட்டு உடனடியா அவங்க எக்ஸைட் ஆகி காவேரி கிட்ட போயிட்டு அவங்க கையில மெடிசன் வச்சிருக்காங்கன்றதை கூட மறந்து அவங்களோட கையை பிடிச்சி ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நான் நினைச்ச மாதிரியே தான் நீ பண்ணிருக்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க உடனே காவேரியோ விஜயோட கையை தட்டி விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மெடிசன்லாம் கீழே விழுதுன்னு சொல்லிட்டு கீழே விழுந்த மெடிசன் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஆமா நீங்க இப்ப எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, அங்க என்னோட தங்கச்சி அவ்வளவு கஷ்டத்தோட இருக்கா, நீங்க என்னடானா இவ்வளவு ஹாப்பியா வெளியே வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே விஜயும் சரி நம்ம இப்போதைக்கு காவேரி கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட இல்ல நான் இப்போ அதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், இதுக்கப்புறமா யமுனா எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டாளாம், அவ செஞ்சது தப்புன்றதை அவளே உணர்ந்துட்டா, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நீ அவளை பத்தி கவலையே பட வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே காவேரியோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு காவேரியோ சரி இப்ப எதுக்காக என்னோட முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க, போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆமா யமுனாவை நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிருவாங்கல்ல, ஏன்னா எங்க அம்மா யமுனா எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு நாள் டிலே பண்ணும் அவ்வளவுதான், எங்க அம்மா நம்ம அவங்க கிட்ட மறைக்கிற எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க, ஒருவேளை அப்படி மட்டும் அவங்க கண்டுபிடிச்சாங்க அவ்வளவுதான், நடக்கிற விஷயமே தலைகீழா மாறிடும், யமுனாவை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்களோட உடம்பும் சரி மனசும் சரி ரொம்பவே கஷ்டப்படும். அதை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது. அதனால சீக்கிரமா டாக்டர் கிட்ட யமுனாவை இங்கிருந்து கூட்டிட்டு போகலாமான்னு சொல்லி கேளுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே விஜயும் காவேரி கிட்டே ஏற்கனவே ரொம்பவே ஹாப்பியா இருக்கனால ரொம்பவே சந்தோஷமா நீ எதுக்கும் கவலைப்படாத காவேரி, எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு அங்கிருந்து ஓடி போக அப்ப இதை பாக்குற காவேரியும் இந்த விஜய்க்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, எதுக்காக இப்படி மாறி மாறி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியலன்னு பாத்துட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே நிவின் ஒரு பக்கமா நின்னு பாத்துட்டு செம்ம கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவேரி மனசுக்குள்ள விஜய் தான் இருக்காங்கன்றது நிவினுக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா காவேரியோட மனசை மாத்தி மறுபடியும் அவ கூட நான் சேர்ந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இந்த விஜய் என் காதலை என்கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரி இப்போ அவன் காதலிக்கிற காவேரியை அவன்கிட்ட இருந்து நான் பிரிச்சே தீருவேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அவன் கண்டிப்பா இந்த அளவுக்கு சிரிச்சு சந்தோஷமா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு வில்லத்தனத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத விஜயோ காவேரி கண்டிப்பா தன்னை தான் காதலிக்கிறாங்க, அவங்க தான் கூட தான் இருப்பாங்க, அவங்களோட மனசுக்குள்ள நிவின் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் காவேரியோ மனசுக்குள்ளேயே தனக்கு மட்டும் தான் விஜய் மேல காதல் இருக்கு, விஜய் நம்மளை பத்தி அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நினைச்சு கூட பார்த்தது இல்லைன்னு தெரியுது. அவங்களோட மனசுக்குள்ள ஃபுல்லா கான்ட்ராக்ட் மட்டும் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிவின் கூட கூட அதை பத்தி மட்டும்தான் அவங்க பேசுறாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு துளி கூட இந்த விஷயத்துல நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு புரியவே இல்லை. அவங்களுக்கு அவங்களோட கான்ட்ராக்ட் மட்டும் தான் முக்கியம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இன்னுமே விஜய் மேல ரொம்பவே கோவத்தோட இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா விஜய் காவேரி மேல இருக்க அன்பால தலகால் புரியாம சுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னடானா காவேரி விஜய்க்கு தாமல அன்பு இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்க இந்த மாதிரி நிவின் கிட்ட கான்ட்ராக்ட் விஷயத்த பேசுறதை பார்த்துட்டு ரொம்பவே அவங்க மேல கோபத்திலே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி காவேரியும் விஜயும் மாறி மாறி காதலிக்கிற விஷயம் நிவினோ கண்டிப்பா இந்த காவேரியும் விஜயும் சேரக்கூடாது, கண்டிப்பா என்னோட காதலான காவேரியை நான் அடைஞ்சே தீருவேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வில்லத்தனமா நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, நிவின் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம காவேரியும் விஜயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட காதலை பத்தி எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.